புதிய உறுப்பினர்கள் சேர்க்கை மற்றும் இருக்கின்ற உறுப்பினர்களுடைய புதுப்பித்தல் சம்பந்தமாக இங்கே ஐந்து மாவட்டத்தின் செயலாளர்கள் தலைவர்கள் மற்றும் ஒன்றிய பேரூர் நகர நிர்வாகிகள் இங்கே கூடியிருக்கின்றோம் இது ஒவ்வொரு முறை மூன்று ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடைபெறுகின்ற நிகழ்வு இதை நீங்கள் எல்லோரும் வேகமாக இந்த வேலைகளை செய்ய வேண்டும் விரைவில் முடிக்க வேண்டும் பாட்டாளி மக்கள் கட்சியின் பொதுக்குழுவால் தேர்வு செய்யப்பட்டு இந்திய தேர்தல் ஆணையத்தில் அங்கீகாரம் பெற்ற அது நான் சொல்ல மாட்டேன் நாமும் தான் சொல்லுவோம் பாட்டாளி மக்கள் கட்சி என்றால் அது நானோ இவங்களோ கிடையாது யாரோ நீங்க எல்லாம் நீங்க தான் பாட்டாளி கட்சி நீங்க இல்லைன்னா கட்சி கிடையாது இதுல ஏன் சொத்தோ இல்லாட்டி பாலு சொத்தோ என்டிஎஸ் சொத்தோ யார் சொத்தோ கிடையாது இது நீங்க தான் பொதுக்குழுவில் முறையாக நீங்க என்ன தேர்வு பண்ணீங்க இந்த என்னுடைய கடமை உங்களோடு சேர்ந்து ஒரு அடிமட்ட தொண்டனாக நான் செயல்படுவேன் பொறுப்புகள் வரும் போவோம் ஆனால் நிரந்தரம் உங்களுடைய அன்பு உங்களுடைய பாசம் அது என்றைக்குமே போகாது அந்த வகையில் இன்னைக்கு காலையில் ஒரு ஐந்து மாவட்டங்கள் மாலையில் ஒரு ஐந்து ஆறு மாவட்டம் நாளை காலையில் ஒரு ஐந்து மாவட்டம் நாளை மாலையில் ஒரு ஆறு மாவட்டம் வருவாய் மாவட்டம் நான் சொல்றேன் நாளை மறுநாள் காலையில் மற்ற மாவட்டங்கள் எல்லாம் தொடர்ந்து மாவட்ட மாநில நிர்வாகிகளை சந்தித்து நம் கட்சியை மேலும் பலப்படுத்த வேண்டும் நம்முடைய இனமான காவலர் சமூக நீதி போராளி மருத்துவர் ஐயா அவர்கள் நம் கட்சியை இருக்கின்றார். தொடக்கத்தில் அவருடைய கொள்கைகள் வழிகாட்டுதல் சமூக நீதி சமத்துவம் சனநாயகம் அதை நாம் மனதில் நிறுத்தி அந்த கொள்கைகளை நடைமுறைப்படுத்த நாம் களத்தில் வேகமாக இறங்குவோம் அதில் உங்களில் ஒருவனாக முதல் தொண்டனாக உங்களுடன் சேர்ந்து நான் இறங்குவேன் நம் கட்சியை போன்று தமிழ்நாட்டில் வேற எந்த கட்சியும் கிடையாது அவ்வளவு கொள்கைகள் கோட்பாடுகள் செயல் திட்டங்கள் தமிழ்நாட்டின் வளர்ச்சி தான் நம்முடைய இலக்கு அதை அடைவதற்கு நாம் எல்லோரும் ஒன்றாக இணைந்து நமக்குள்ள எந்த ஒரு வேற்றுமை கூட அந்த இந்த புதிய இருக்கின்ற உறுப்பினர்கள் உங்களுடைய அட்டையை புதுப்பித்துக் கொள்ளுங்கள் இது அடுத்த மூன்று வாரத்திற்குள் நடைபெற வேண்டும் இதற்கு எப்படி நீங்கள் செய்ய வேண்டும் என்று இங்கே மேடையில் இருக்கின்றவர்களா நானும் மேடையில் இருக்கின்றதா சொல்லுவோம் உங்களுக்கு சொல்லுவோம் அது வேகமாக நீங்கள் அதை செய்து முடிக்க வேண்டும் என இந்த நேரத்தில் உங்கள் எல்லோரும் அன்போடு பாசத்தோடு நான் கேட்டுக்கொள்கின்றேன் ஊடக நண்பர்கள் நீங்கள் கொஞ்சம் போகலாம் ஏன்னா இதெல்லாம் எங்கள் உட்கட்சி நாங்கள் சேர்த்துக்கலாம் அதனால இது போன்ற ஊடக ஆதரவு எனக்கு நாங்கள் செய்த போராட்டத்தில் எங்களுக்கு

விளாரணம் விராட் என்ன இன்புட் எடுக்கிறது எப்படி நாளைக்கு எடுக்கலாம் அதனால இந்த குரூப்ல நாம பேசுற யூ சீ தி அரல் அதங்க இங்க கூடி செய்து நன்றி வந்ததக்கு வந்து மீனாட்சி அகாடமி ஆஃப் ஐயர் எஜுகேஷன் அண்ட் ரிசர்ச் admisions open apply online